வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முன் ஜென்மம் அப்படிங்கிறது கர்ம வினை அப்படிங்கிறது வந்து கேட்டால் திராவிடம் வந்து பொய் பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. யார் நாத்திகம் அப்படிங்கிறது தமிழில் வந்து அதை வந்து இருக்கும். தமிழில் வந்து முன் ஜென்ம வினை அப்படின்ட்டு. இதுக்கு வந்து நான் நிறையா இடத்துல வந்து போய் ஆய்வு பண்ணும்போது அகத்தியர் நாடி சோதிடம் அப்படிங்கிறதெல்லாம் போய் பார்க்குறோம். இது வந்து என்ன முன் ஜென்மம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு பிறவியில் வந்து விட்ட கடன் தொட்ட கடன் இருக்கும். அதாவது நிறைவேறாத ஒரு தன்மை, முழுமை அடையாத தன்மை. வாழ்க்கைங்கிறது முழுமை பெற்றால் தான் முக்தி, இல்லைன்னா முக்தி வந்து கிடைக்காது. அதான் நிறைவே காணும் மனம் வேண்டும் இறைவா அதை நீ தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அந்த நிறைவான தன்மையை அடைந்தால் தான் முக்தி. அது சிவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும், எல்லாத்தாலையும் அதை முக்தி வந்து கொடுக்க முடியாது. அதான் அவராக அரவணைக்கணும் அப்படின்ட்டு இருந்தால் தான். அதனால தான் சிவகதி அப்படிமா, சீரை ஒன்று வள்ளியில சிவ பதங்கள் சேரலாம். இப்போ இந்த முன்ஜென்மம் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு சில பிறவிகளில் வந்து சொற்கள், நல்ல சொற்கள், நல்ல விஷயங்களை கேட்டு நல்லபடியாக வாழ்ந்துருப்போம். அதே இன்னொரு விஷயத்தில் வந்து தப்பாக வாழ்ந்துருப்போம். இதுக்கு வந்து நான் என்னென்னா, அந்த அகத்தியர் நாடி சோதிடம் அப்படிங்கிற அந்த இதுலேயே இது பண்ணுறேன். முன்ஜென்மம் அதாவது நான் வேற எங்கேயுமே இது பண்ணல, என்னுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்க விஷயங்களுக்காண்டி நான் தேடினேன். ஏன் நம்ம நல்லா தான் இருக்கோம், ஏன் நம்மளை சுற்றி இப்படி நடக்குது அப்படிங்கிறது காரணங்கள். அப்போ சாந்தி காண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இது பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முன்னொரு ஊழ், ஊழ்னாவே நான் சொல்லிட்டேன், ஊழ்னா இயற்கையின் தன்மை அப்படிங்கிறது. இயற்கையின் தன்மையில் அவங்க ஒவ்வொருனுக்குமே ஒவ்வொரு பிறப்புக்குமே வந்து ஒரு ரேகையை வச்சு சொல்லுவாங்க, அதை கட்டவரல் ரேகை அப்படின்னு. கலிங்க தேசம் அப்படிங்கிறார். முன்னொரு ஊழ் கலிங்க தேசத்தில் பிறந்திருக்கேன். அந்த தேசம் இதில் வந்து கழனி கொடி, கழனி ஒன்றா இப்போ சொல்லுவாங்களே ஜமீன்தார் அப்படிங்கிற அந்த மாதிரி தனவான வாழ்ந்து ஈசனாத்தி, ஈசனுடைய அதாவது கோயில் சொத்து அப்படின்ட்டு வந்து இருக்கு. இப்போ ஈசனுடைய சொத்துக்கள், அதான் அந்த கோயில் குளங்கள் வரும். அப்போ அந்த கோயில் ஆஸ்திகள் அதிகம்னா நண்பர்களோடு சேர்ந்து அதை கூட்டு களவாடி பண்ணிக்கிட்டேன், அதாவது என்னோடதை ஆக்கிக்கிட்டேன் அப்படின்ட்டு அது வருது. தனதுமாக்கி வாழ்ந்தும் என்ன அப்படிங்கிறார். அப்படி என்னதை நீ வாழ்ந்துட்ட அதில் அப்படின்னா ஒன்றுமே உன்னால் இது பண்ண முடியல அப்படின்ட்டு. அந்த ஊழ் தான் வந்து எதுக்கு அப்படின்னா, மனக்குழப்பங்கள் வந்து அதிகமாக இருந்துச்சு. சரி என்ன காரணம் அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு கஷ்டப்படுறோம்னா காரணங்கள் இல்லாமல் நம்ம கஷ்டப்பட முடியாது. ஏதோ ஒரு விஷயங்கள், ஏதோ ஒரு நம்ம செஞ்ச பாவமாக இருக்கலாம், நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவமாக இருக்கலாம். அதுமாதிரி புண்ணியம் அப்படிம்பாங்க, பாவம் புண்ணியம் அப்படின்னு, நல்வினை தீவினை. இப்போ அதுக்கு அது சார்ந்து தான் அது வந்து அமையுது. இப்போ இதில் முன் ஜென்மத்தை பற்றி அவர் குறிப்பிடுறார். இது தமிழ் நூல்களில் உள்ளது. இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோ வந்து திகா கட்சிக்காரனுக்கு உரிமையே கிடையாது. தமிழக அரசுன்ட்டு வச்சுக்கிட்டு திகா கட்சிக்காரன் வந்து இதை நாட்டாம பண்ண முடியாது.
தமிழக அரசுனா இது தமிழ் நூல்களை பற்றி பேசதான் தமிழக அரசு. தமிழ் நூல்களை பற்றி இது பேசக்கூடாதுன்னு சொல்கிறது தமிழக அரசு கிடையாது. தீக்காரங்க அப்படி தான் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசுன்னு பேரை வச்சுக்கிட்டு கேட்டால் தமிழை பற்றியோ தமிழ் சார்ந்த விஷயங்களோ இந்த விஷயங்கள்லாம் எடுத்து பேசினோம்னா இதெல்லாம் வந்து தவறுன்னு சொல்லி சித்தரிக்கிறது. புரிஞ்சுச்சிங்களா? இது நிறையா இது அகத்தியர் நாடி சோதத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா விஷயங்கள் வந்து தெரியும். அவங்க வகுத்தது இந்த ஊழியல் கோட்பாடு அப்படின்ட்டு. இது தெரிஞ்சால் உங்களுக்கு இது வந்து கம்ப்யூட்டர்லாம் தேடாதீங்க. கம்ப்யூட்டர் இந்த நவீன கருவிகள் அதை வச்சுலாம் தேடினா இது விடையெல்லாம் கிடைக்காது. இது உணர்வு சார்ந்து அணுகணும், அறிவு சார்ந்து அணுகணும். அப்படின்னா தான் அது வந்து புரியும். அவரே வந்து அரவணைக்கணும்னு இருந்தால் தான், அதாவது இறைவன் வந்து அரவணைக்கணும்னு இருந்தால், சிவன் வந்து அரவணைக்கணும், அப்போ தான் அது புரியும். இல்லைன்னா புரியாது. புரிஞ்சுச்சா?